எப்பவுமே முனீஸ்வர சுவாமி ஒரு நீர்நிலைக்கு பக்கத்துல தான் இருப்பாரு. அதே மாதிரி இந்த முனீஸ்வரர் சுவாமியும் நீர்நிலைக்கு பக்கத்துல தான் இருக்காரு. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த பெரிய ராஜ கம்பீரத்தோட இருக்காரு பாத்தீங்களா ராஜ முனீஸ்வரர் பின்னாடி, இவர்கிட்ட நிறைய செய்திகள் இருக்கு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். நம்ம நாட்டுல நிறைய திருக்கோவில்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா, வரலாற்று பெருமைகள் மிக்கதா இருக்கு. அதுல ஒரு நல்ல கோவிலுக்கு இன்னைக்கு நாம வந்திருக்கோம். இந்த திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னா, சென்னை மாநகரத்தினுடைய மத்திய பகுதியில ஈக்காட்டு தாங்கல் என்கின்ற இடத்திற்கு பக்கத்திலேயே இருக்கு. இந்த முனீஸ்வரருக்கு ராஜ முனீஸ்வரர் அப்படின்னு பேரு. அங்காள அம்மன் இங்க பிரதான தெய்வமா இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி, சந்நிதிக்கு பின்னாடி நாகாத்தம்மனுடைய சந்நிதியும் இருக்கு. அஹ் இடது பக்கம் முருகப்பெருமானும் வலது பக்கம் விநாயக பெருமானும் இருக்காங்க. காளி தேவிக்கு ஒரு தனி சந்நிதி இருக்கு, கருப்பண்ணசாமிக்கு தனி சந்நிதி இருக்கு. இப்படி இந்த திருக்கோவில் பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமா ஒரு கிராமத்தினுடைய அப்படியே அந்த சூழலை நம்ம கண்ணு முன்னால கொண்டு வந்து காட்டுது. ஆனா இந்த கோவில் இருக்கிற இடம் சென்னை மாநகரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான செய்தி. சரி, இந்த கோவில் இங்க எப்படி வந்தது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகள்ல இந்த பகுதியில சலவை தொழில் செய்து கொண்டிருந்த சகோதரர்கள், அதுல ரொம்ப சின்ன குழந்தைகளா இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து விளையாட்டு போல ஒரு லிங்க வடிவத்துல ஒரு கல்லை கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு அதுக்கு புழு பூ போட்டு பூஜை பண்ணியிருக்காங்க. பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, நம்பிக்கை இருந்தா தான் கல்லுலையும் சாமி வரும் அப்படின்னு. இவங்க நம்பிக்கையோட கொண்டு வந்து வச்ச கல்லே இங்க சாமியா மாறி இருக்கு. அதுதான் இந்த கோவிலுடைய மிகப்பெரிய சிறப்பு. சரி, இங்க நாகாத்தம்மன் வந்தாங்க, அதுக்கப்புறம் முனீஸ்வரர் சாமியும் வந்திருக்கிறாரு. முனீஸ்வரர் சாமிக்கான அந்த ஆதி பீடம் அப்படிங்கிறது இங்க பக்கத்துல இருக்கிற மரத்துலதான் இருந்திருக்கிறாரு அந்த காலத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறமா தொண்ணூற்று மூணு, தொண்ணூற்றி ஏழு, இரண்டாயிரத்தி இரண்டு அப்படின்னு படிப்படியா நிறைய திருப்பணிகள் இந்த கோவிலுக்கு நடந்திருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு, இந்த பகுதியில ஒரு பெரிய வெள்ளம் வந்திருக்கு. வந்த வெள்ளத்துல நடு சந்நிதியில, முக்கியமான பிரதான சந்நிதியில இருந்த அங்காளம்மனுடைய விக்கிரகமும் அந்த விக்கிரகத்து மேல கையில சூலாயுதத்துல வச்சிருந்த எலுமிச்சம்பழமும் மட்டும் அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போகாம அப்படியே இருந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் இங்கே இந்த தெய்வத்தினுடைய சாநித்தியம் நிறைய இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அந்த அம்மனுக்கு இங்க கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு தனியா கோவிலுக்கு முன்னால் அந்த முன் மண்டபம் இருக்கு பாத்தீங்களா, அந்த முன் மண்டபத்துல அரச மரம் ஒண்ணு நிறைய பெரிய அளவுல இருந்திருக்கு. கோயிலை விசாலமா கட்டணும் அப்படின்னு அன்பர்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கட்டுறதுக்கான அந்த ஆரம்ப வேலைகள் செய்யற போது அந்த அரச மரத்தை அந்த இடத்துல இருந்து பெயர்த்தி எடுத்து வேற இடத்துல வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு சில தடங்கல்களும் வந்திருக்கு, சில பயமுறுத்தல்களும் வந்திருக்கு. பொதுவா இது மாதிரியான கிராமத்து தேவதை கோவில்கள், கொஞ்சம் உக்கிரமான தெய்வங்கள் இருக்கிற கோவில்கள்ல அந்த இடத்தினுடைய அந்த திசையவோ அந்த விக்கிரகத்தினுடைய இடத்தையோ மாத்துறதுங்கிறது அவ்வளவு உச்சிதம் இல்லைன்னு சொல்றது உண்டு. ஆனால் தெய்வம் எப்பவுமே அன்புக்கு கட்டுப்படுங்க. ஏனால் செய்யக்கூடியவங்களுடைய நோக்கம் சரியாக இருந்தால் தெய்வம் அதுக்கு ஒத்துழைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த திருக்கோவிலும் ஒரு சாட்சியா இருக்கு. காரணம் என்னன்னா, மண்டபம் இப்ப இருக்கிற இடத்துல இருந்த பெரிய அரச மரத்தை கொண்டு வந்து கோவிலுக்கு முன்னால முகப்பு பகுதியில அதை இடம் மாத்தி நட்டிருக்கிறாங்க. அதுக்கு பரிகாரமா அதுக்கு பக்கத்திலேயே அரசு வேம்பு ரெண்டு மரத்தையும் வைத்து ரெண்டுக்கும் கிராமத்து முறைப்படி திருமணமும் செய்து வச்சிருக்காங்க. எந்த இடத்துல எல்லாம் அரசும் வேம்பும் திருமணம் செய்யப்படுகிறதோ அந்த இடம் ரொம்ப புனிதமான இடம், வளமான இடமாவும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த முனீஸ்வரர் எப்பவுமே முனீஸ்வர சுவாமி ஒரு நீர்நிலைக்கு பக்கத்துலதான் இருப்பாரு. அதே மாதிரி இந்த முனீஸ்வரர் சுவாமியும் நீர்நிலைக்கு பக்கத்துலதான் இருக்காரு. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த பெரிய ராஜ கம்பீரத்தோட இருக்காரு பாத்தீங்களா ராஜ முனீஸ்வரர் பின்னாடி இவர்கிட்ட நிறைய செய்திகள் இருக்கு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த முனீஸ்வரரை பார்த்தா யாரையோ பார்த்த மாதிரி ஒரு சின்ன சாயல் நம்ம மனசுக்குள்ள தோணுதா? ஆமாங்க, தோணும். ஏன்னா நம்ம தமிழகத்தினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றுல மிக முக்கியமான இடம் பெற்ற மருது சகோதரர்கள், அதுல பெரிய மருது என்பர் என்கின்ற மகாராஜா, அந்த மன்னனுடைய முக சாயல்லையே தான் இந்த முனீஸ்வரரை வடிவமைச்சிருக்கிறாங்க. முதல்ல பதினெட்டு அடி, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு அடி, இருபத்தி ஏழு அடின்னு முப்பத்தி ரெண்டு அடின்னு வந்து இப்போ இந்த முனீஸ்வரர் நாற்பத்தி எட்டு அடி உயரத்துல இருக்காரு.
எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த சிலை நமக்கு பார்த்தா சிரிக்கிற மாதிரியே அழகா அமைச்சிருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம். இன்னைக்கு நிறைய கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல நிறைய நம்ம மாயாஜாலங்களை காமிக்க முடியும் அப்படின்னாலுமே பல வருடங்களுக்கு முன்பு இவ்வளோ ஒரு உயரமான ஒரு விக்கிரகத்துல அது போல ஒரு பெரிய ஒரு அழகை செய்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விசேஷமா இருக்கு. இதோட மட்டும் இல்ல, முனீஸ்வரருடைய அந்த உயரம் நாற்பத்தெட்டு அடின்னு சொன்னேன் இல்லையா, அவர் கையில வச்சிருக்கிற வாள் மட்டும் பதினெட்டு அடி உயரம். இதை விட இன்னொரு ஆச்சரியமான செய்தி, முனீஸ்வரருடைய மீசை இருக்கு பாருங்க. மீசை தான் முனீஸ்வரருக்கே முக்கியமான ஒரு அழகான அம்சம்னு சொல்லலாம். இந்த முனீஸ்வரருக்கு இருக்கிற மீசை மட்டும் மூணு அடி நீளம், அவ்வளவு நீளத்துக்கு மீசை மட்டுமே வச்சிருக்கிறாரு. சிரசுல பாருங்களேன், கம்பீரமான கிரீடம் இருக்கு இல்லையா, இந்த கிரீடத்துல தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, ருத்ரன், துர்க்கை எல்லாருடைய விக்கிரகங்களும் சிரசிலேயே இருக்கு. அவர் கழுத்துல போட்டிருக்கிற ருத்ராட்ச மாலையினுடைய டாலர்ல அங்காளம்மன் இருக்காங்க. இன்னொரு மாலையில ஆஞ்சநேயருடைய சிலை அழகா அங்க பொறிக்கப்பட்டிருக்கு. இவருடைய அந்த இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பெல்ட் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த அணிகலன்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருக்கு. இது மாதிரி அவரை சொல்லிக்கிட்டே போகலாம். சிரசிலிருந்து முடி அடி வரைக்கும், அடியிலிருந்து முடி வரைக்கும் அவ்வளவு சிறப்பான ஒரு நிறைய செய்திகள் இந்த விக்கிரகத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த விக்கிரகத்தை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு நிலை நிலையா படிய நிலையா அந்த பீடத்தை அமைச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படி அமைச்சிட்டே வந்துகிட்டு இருக்கிற போது அதுல நிறைய விக்கிரகங்கள் சுற்றி அழகா இருக்கு. உதாரணத்துக்கு ரிஷபமும் யானையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான விக்கிரகம் இருக்கு. அதை விட வித்தியாசமா உலகத்துல வேற எங்கேயுமே யாருமே பார்க்க முடியாதபடி இந்த முனீஸ்வரர் கோயில்ல மட்டும்தான் அந்த விக்கிரகத்தினுடைய பீடம் சுற்றி வர்ற பகுதியில பார்த்தால் தெரியும், புத்த பிரானுடைய ஒரு சிலையும் அங்கே வைக்கப்பட்டிருக்குது. இது என்னங்க முனீஸ்வரர் கோவிலுக்குள்ள புத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. ஏன்னா இந்த பகுதி மக்கள் எல்லாருமே பர்மாவில் தொழில் செய்து விட்டு அங்கே இருந்து இங்க வந்தவங்க. பர்மாவிலிருந்து இங்க வந்ததுனால அந்த ஊர் மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வந்துதான் இங்கே அந்த கோவில்ல திருப்பணியை செஞ்சிருக்காங்க. அந்த நினைவின் காரணமாகத்தான் புத்தருடைய சிலையையும் இதுல வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி அற்புதமா நிறைய செய்திகள் இந்த ஒரு முனீஸ்வரருடைய விக்கிரகத்தை சுத்தியே நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு. சரியா சொன்னா இந்த மிகப்பெரிய விக்கிரகமா இருக்கக்கூடிய முனீஸ்வரர், ராஜ முனீஸ்வரர், அவருடைய தத்துவம் என்ன அப்படின்னா, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்னு சொல்லுவார் இல்லையா திருமூல நாயனார், அதை அப்படியே பிரதிபலிக்கும் வண்ணமாக அவர் உடம்பே ஒரு கோவிலாக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவா முனீஸ்வர சுவாமியினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய குதிரை, அது முனீஸ்வரருக்கு முன்பக்கம் கோயிலுடைய வாசலை பார்த்து தான் எல்லா பக்கமும் இருக்கும். ஆனால் இந்த திருக்கோவில்ல மட்டும்தான் இந்த அஸ்வமானது முனீஸ்வர சுவாமியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திசையில இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது சொல்றாங்க, பொதுவா வாகனம் அப்படிங்கிறது வீட்டு வாசல் எப்படி நிறுத்துவோம், நம்ம வீட்டை விட்டு இறங்கின உடனேயே நேரா போய் வண்டியை புற கிளப்பி புறப்பட்டு போற மாதிரி அப்படி நிறுத்துவோம். அதுதான் வாகனத்தினுடைய தன்மை. ஆனால் இது வாகனம் இல்லை. இந்த அஸ்வம் வந்து வெறும் சாதாரண குதிரையினுடைய விக்கிரகம்னு சொன்னா அது ச அப்படி சொல்லக்கூடாது. ஏனால் அதுல இருக்கக்கூடிய காட்சிகள் அவ்வளவு சிறப்பா இருக்கு. முப்பத்தி இரண்டு அடி உயரம் உள்ள இந்த அஸ்வம், அதாவது குதிரை சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைந்த அந்த சம்பவத்தை அழகான சிற்பங்களாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள் திருக்கோவில்ல. இதுல முக்கியமா அசுரர்களும் இருக்கிறார்கள், தேவர்கள் இருக்கிறார்கள். பாற்கடலை கடைந்த போது ஒவ்வொரு பொருளாக வெளியில வந்தது இல்லையா, அந்த காமதேனு, கற்பக விருட்சம், மனோன்மணி, இது மாதிரியான அபூர்வமான பொருட்களுடைய விக்கிரகங்களையும் அதுல செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இது மாதிரியான ஒரு அற்புதமாக எஜமானனுடைய அந்த உபதேசத்தை, கட்டளையை அப்படியே பணிந்து கேட்கக்கூடிய அந்த நிலையில் இந்த அஸ்வத்தினுடைய விக்கிரகம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை கேட்கிற போது ரொம்ப ஆச்சரியமா நமக்கு இருக்கு. ராஜமுனீஸ்வரர் கோவில்ல இப்ப ராஜமுனீஸ்வரரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அஸ்வத்தினுடைய விக்கிரகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் ஒரு முக்கியமான ரெண்டு செய்திகள் இருக்கு, அதை பத்தி மேல தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி முனீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதான தெய்வமா இருக்கிறவங்க அங்காள அம்மன் தான். அம்மனுக்கு வலது பக்கம் பிள்ளையாரும் இடது பக்கம் காளி தேவியும் இருக்காங்க. பிரகாரம் வர்ற பகுதியில முருகனுக்கான தனி சந்நிதியும் இருக்கு. இந்த முருகன் ஆறு படைக்கும் சேர்ந்தது போல ஒரு திருவுருவத்தோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒண்ணு. அங்காளம்மன் சந்நிதிக்கு மேல் பக்கம் கருவறையினுடைய அந்த விதானத்துல ரொம்ப ரொம்ப அழகா சப்த கன்னிமார்களும் அந்த ஏழு தேவதைகளும் அவங்களுடைய அந்த விக்கிரகம் அழகா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த கோவில் படிப்படியா வளர்றதுக்கு ஒரு பெரிய காரணம், தொடக்கத்துல சாதாரண கல்லை கொண்டு வந்து சிறு பிள்ளைகளா சேர்ந்து விளையாட்டாக வைத்து வழிபாடு செய்ய செய்ய நம்பினோர் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்பி அவர்கள் வழிபட்ட அந்த கல் விக்கிரகத்திலேயே அம்பாளுடைய ஆற்றல் அதிகமாக வந்து அதன் பிறகு இந்த பகுதியில வந்த வெள்ளத்தில் அங்காள அம்மனுடைய விக்கிரகமும் அந்த கையில் இருந்த சூலாயுதத்தின் எலுமிச்சம்பழம் கூட அடித்து செல்லப்படாமல் அப்படியே இருந்த பிறகு இந்த அம்பாள் மீது ரொம்ப ஈடுபாடு எல்லாருக்கும் வந்திருக்கு. அதன் பிறகுதான் இந்த முன் மண்டபம் ரொம்ப அற்புதமா எடுத்து கட்டியிருக்காங்க. முன் மண்டபத்தினுடைய விதானத்துல பார்த்தா ரொம்ப ரொம்ப அருமையான சிற்ப வேலைப்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. முனீஸ்வரருடைய திருக்கதையா இருக்கட்டும், அம்பாளுடைய மற்ற தேவதைகள் அவதாரங்கள், இந்த தேவதைகளுடைய திருவரலாறு, இதையெல்லாம் அழகா சிற்பங்களாக வடிச்சிருக்காங்க. விதானத்துல மேல் பக்கத்திலிருந்து தொங்கும் விதமான ஐந்து தலை நாகமும் மற்ற சர்ப்பங்களுடைய அந்த சிற்பங்களும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மொத்தத்துல அங்காளம்மன் அப்படிங்கிற பெயருக்கேற்றது போல அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வலை இந்த பகுதியில ரொம்ப சிறப்பா இருக்கு. காரணம், திருக்கோவிலுடைய வடிவமைப்பு மட்டுமல்ல, இந்த திருக்கோவிலில் இருக்கும் தெய்வத்தை முழுமையாக நம்பி இந்த மக்கள் வழிபாடு செய்வதுதான். ஒரு நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இந்த பக்கம் சுற்றி இருக்கிறாங்க. இவங்க தான் இந்த கோவிலை முழுக்க முழுக்க பராமரிக்கிறாங்க. இதுல இன்னொரு ஒரு சிறப்பு, இந்த கோவில்ல கல்வெட்டே கிடையாது. என்னைக்கு இந்த கோவிலை நிர்மாணிச்சாங்க, முதல் கும்பாபிஷேகம் எப்ப ஆச்சு, இவங்க தான் இதுல தர்மகர்த்தாவா இருந்தாங்க, இந்தந்த திருப்பணி குழுவினர் எல்லாம் இருந்தாங்க, இப்படியெல்லாம் விவரங்களை மற்ற திருக்கோவில்கள் எல்லாம் நாம பார்ப்போம் இல்லையா? ஆனா இங்க அது மாதிரி எந்த செய்திகளுமே இல்லையே அப்படின்னு நாம கேட்ட போது அவங்க சொன்ன செய்தி, இது பெரிய பெரிய முதலாளிகளோ மன்னர்களோ மகாராஜாக்களோ கட்டின கோயில் இல்லைங்க. அன்றாடம் வேலை செய்து தினம்தோறும் கூலி வாங்கி காசு சேர்க்கக்கூடிய எளிய மக்கள் சேர்த்து கட்டிய கோவில் தான். அதனால இந்த திருக்கோவிலை பொறுத்த வரைக்கும் நீ கூட கொடுத்தியா நான் குறைச்சு கொடுத்தேனா அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இங்கே எல்லாரும் அங்காளம்மன் முனீஸ்வரருடைய பக்தர்கள் தான், அவர்களுடைய பிள்ளைகள் தான்ங்கிறதுல சரிசமமான கருத்து இருக்கணுங்கிறதுனாலேயே கல்வெட்டோ எந்த பதிவேடோ எதுவுமே நாங்க வைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு சின்னதா ஒரு கொடை கொடுத்துட்டு கூட அதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில இத்தனை ஆண்டு காலமாக இந்த கோயிலை பராமரிக்கக்கூடிய இந்த மக்கள் ஒரு சின்ன அடையாளம் கூட எங்களுக்கு வேண்டாம், இந்த தெய்வம் தான் எங்களுக்கான அடையாளம்னு சொல்றதை கேட்கிற போது ரொம்ப மெய்சிலிர்ப்பாகவே இருக்கு. நாகம் அப்படின்னு எடுத்தா நம்ம ஆன்மீக மரபுல அது விநாயகரா இருக்கட்டும், முருகன், சிவன், பார்வதி அல்லது மகாவிஷ்ணு என்ற எந்த திருக்கோவிலிலும் நாகத்திற்கு ஒரு பிரதானமான முக்கியத்துவம் உண்டு. அந்த வகையில பார்த்தா நாகம் நாம வழிபடக்கூடிய தெய்வமாகவே இருக்கு. இந்த இடத்துல நாகாத்தம்மன் என்கின்ற பெயரிலேயே இந்த அம்மன் குடிகொண்டிருக்கிறாங்க.
இந்த திருக்கோவிலிலே இருந்து கொஞ்சம் தொலைவு தள்ளி இருக்கிற ஒரு மேடு, அந்த மேட்டுல ஒரு மரத்தடியில ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்த அதே வகையிலேயே உயிர் துறந்திருக்கு. அதை பார்த்த பக்தர்கள் எல்லாம் மெய்சிலிர்த்து போய் அம்பாள் கோவிலுக்கு பக்கத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பொதுவா நாம நல்ல பாம்பை பாம்புன்னு கூட சொல்றதில்ல, நல்லது அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்படி அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆச்சு அப்படிங்கிறதுனால அந்த நாகத்தினுடைய அந்த உடலை எடுத்துக்கொண்டு வந்து அன்றைக்கு அருள் வந்து கூறியதன் காரணமாக அந்த நாகத்தினுடைய உடலை கொண்டு வந்து இந்த இடத்துல நாகாத்தம்மன் விக்கிரகம் இருக்கு இல்லையா, இதற்கு அடியில அதை வைத்து அது மேலதான் இந்த சன்னிதானம் எழுப்பப்பட்டிருக்கு. நிறைய சித்தர்கள் உரையக்கூடிய திருக்கோவில்களை நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு நாகமே இங்கே தன்னைத்தானே ஆகுதியாக ஆக்கி அங்கே நாகாத்தம்மனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அதிசயம் இந்த திருக்கோவில்ல தான் நாம பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த கோவில்ல ஆண்டு முழுவதும் நிறைய திருவிழாக்கள் நடைபெறுகிறது. அதிலும் குறிப்பா அமாவாசை, பௌர்ணமி. பௌர்ணமி நாள்ல இங்க கிரிவலம் நடக்கிற மாதிரி விளக்கு பூஜை ரொம்ப ரொம்ப பிரசித்தியா நடந்துகிட்டு இருக்கு. அதே போல அமாவாசை தினத்தன்னைக்கு சிறப்பு பூஜை ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது. அந்த சிறப்பு பூஜையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நமக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கும் இல்லையா, ஏதாவது திருஷ்டி பரிகாரத்துக்கான பலன் பலன் தரணும், ஒரு பரிகாரம் வேணும் அப்படின்னா மாதம் முழுவதும் முனீஸ்வரருடைய பாதத்திலையும் அங்காளம்மன் பாதத்திலையும் வைத்து பூஜை செய்யப்பட்ட கருப்பு கயிறு அமாவாசை தினத்தில் மட்டும் இங்க தரப்படுகிறது. இந்த கயிறு மற்ற நாட்கள்ல கிடைக்குமா அப்படின்னா லட்ச ரூபாய் கிடைத்தா கூட கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, மற்ற நாள்களிலெல்லாம் நித்திய பூஜையில வைத்து பூஜிக்கப்பட்டு மந்திர உச்சாடனம் செய்யப்பட்ட அந்த கயிறு யார் அமாவாசையில் இங்கே வந்து வழிபாடு செய்து அந்த கயிறை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறுகிறது. இந்த முனீஸ்வரருடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட கருப்பு கயிறு அதை ஒரு வேண்டுதலோடு பெற்றுக்கொண்டு போனால் ரொம்ப அதிகமாக குடிக்கு அடிமையாகி உடல்நிலை பாதிக்கப்பட்ட மனிதர்கள் குடியிலிருந்து மீண்டு வரக்கூடிய அதிசயமும் இங்கே நடந்து பெற்று கொண்டு இருக்கிறது. இது மாதிரி எத்தனை எத்தனையோ அதிசயங்கள். இது மட்டும் இல்லாம தைப்பூச நல்ல நாளில் முதன் முதலிலே, தைப்பூசம்ங்கிறது வருஷத்துல முக்கியமான ஒரு நாள், உலகத்தினுடைய பிறந்த நாள் அப்படின்னு கருதப்படக்கூடிய அந்த நல்ல நாளில்தான் பங்குனி உத்திர திருவிழாவிற்கான தேதி நாள் குறிக்கிறார்கள். பங்குனி உத்திர திருவிழா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரியில நூற்றி எட்டு படி அரிசியில சாதம் வடிச்சு அதுல கும்பம் போட்டு அதுல முனீஸ்வரருக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. பங்குனி உத்திர திருவிழா நாளில்தான் இங்கே தீமிதி உற்சவம் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. மக்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுகிறார்கள். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைத்தது மாதிரி சித்ரா பௌர்ணமி தினத்தில் காளியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதற்கு முன்பு நடைபெற்ற திருவிழாக்கள் எல்லாம் விக்னங்கள் இல்லை இல்லாமல் சிறப்பாக நடைபெற்றதற்காக காளியம்மனுக்கு நன்றி சொல்லக்கூடிய திருவிழாவாக சித்ரா பௌர்ணமி திருவிழாவோடு இங்கே திருவிழாக்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. இது மாதிரி ஆண்டு முழுவதும் அமாவாசை பௌர்ணமியில் சிறப்பு பூஜைகளோடு ஆடி மாதம் ஐந்தாம் வாரம் இங்கே கூழ்வார்க்கும் திருவிழாவும் நடைபெறுகிறது. ஆடி பூரத்தன்றைக்கு வளைகாப்பு திருவிழாவும் நடைபெற்று பெண்களுக்கு அம்பாளுடைய பிரசாதமாக கண்ணாடி வளையல்களும் வழங்கப்படுகின்றன. இப்படி ஆண்டு முழுவதும் இங்கே அங்காளம்மனும் நாகாத்தம்மனும் கோலாகலமாக குடிகொண்டு அருள்பாலித்து திருவிழாக்களோடு முனீஸ்வரருடைய துணையோடு மிகச்சிறப்பாக மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆயிரம் தான் வாழ்க்கை இன்றைக்கு பரபரப்பாக போய்க்கொண்டே இருந்தாலும் பக்தியும் ஆன்மீகமும் தெய்வத்தன்மையும் என்றென்றைக்கும் குறைவது இல்லை என்பதற்கு நம்முடைய இந்த ராஜமுனீஸ்வரர் அங்காளம்மன் நாகாத்தம்மன் திருக்கோவில் மிகச்சிறந்த கண் முன்னால் இருக்கும் உதாரணமாக விளங்கி கொண்டு இருக்கிறது. இந்த அற்புதமான திருக்கோவிலில் தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் எல்லாரையும் சந்தித்ததிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.